ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அரு மருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நமது மேசராசி நேயர்களுக்கு எதிர்வரும் ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேஷம், எடுத்த செயலில் பின்வாங்காமல் இருப்பது. ஒருவேளை தளர்ந்துட்டாலும் மீண்டும் முன்பு செய்த சம்பவத்தை விட சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்றது வந்து மேசராசிக்கே உரித்தானது. இப்போது இந்த மேசராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக செவ்வாயினுடைய ராசி அப்படின்னால இதில் இந்த இடத்துல வந்து அவர் மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வருது. அந்த மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய செவ்வாயினுடைய மேசராசி அப்படின்னு சொல்லக்கூடியது இது பொதுவாக பிறருக்காக உழைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இங்கே படைத்தளபதி தானே, அந்த படைத்தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றதுனால அரசருக்காகவும் மக்களுக்காகவும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு போகும். அப்போது யாரையும் எளிதாக நம்பக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா விஷயத்துலையுமே வந்து முன்னால் நின்று மற்றவங்களுக்கு உதவ உதவக்கூடிய ஒரு மனோநிலை, பலன் எதிர்பாராமல் உதவக்கூடிய ஒரு மனோபக்குவம். யாரையுமே வந்து எளிதாக வந்து விளக்க மாட்டாங்க இவங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க நீங்கள் வேண்டாம் நீங்கள் வேண்டாம்னு விளக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய ராசி. ஆனால் அதே சமயம் இவங்களை வந்து நம்ம இவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி நிற்கணும்னு நினச்சா மீண்டும் அவங்க இருக்கக்கூடிய ஏரியா பக்கம் கூட தலையை திருப்பி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி மிக ரோஷமும் இன்னும் சொல்லப்போனால் அகம்பாவம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து தன்மானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடிய இடம். அதனால் கொஞ்சம் எவ்வளோ தூரம் இறங்கி போக முடியுமோ அவ்வளோ தூரம் இறங்கி போவாங்க. ஆனால் அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது ஆகாது அப்படின்னு தெரிஞ்சால் டக்குன்னு அப்படியே நிறுத்திட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. மீண்டும் அதே நபர், அதே மக்கள், அதே சொந்தம் பந்தம் உறவு நட்பு இதெல்லாமே வந்தாலும் பழைய பகையை மனசில் வச்சுக்காத ஒரு யதார்த்தவாதி. இவ்வளோதான் இந்த மேஷராசியினுடைய முழுமையான சுருக்கம். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்களுக்கு வந்து இப்போது ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது மங்களகரமான விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் நாலாம் தேதி ஆங்கில தேதிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வாக்கில் சூரிய உதயாதிக்கு வந்து முப்பத்தி நாலு நாழிகை வரும். அதாவது வந்து சாயந்தரம் ஏழை முக்கால் வாக்கில் மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பும் எப்படி இருக்கும்? லாப ராகு பஞ்சம கேது, லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய ராகுவும் பஞ்சமஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கேதுவும் எந்த மாதிரியான நல்ல பலன்களை இந்த ராசிக்கு தருவாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். பதினொன்று அப்படின்றது வந்து பெரும் லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே பதினொன்றில் வந்து லாபம் அதிகமாக வரக்கூடியது, லாப நோக்கோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பதினோராவது இடம். கல்வி, உயர்மட்ட கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது, பட்டய கல்வின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது அந்த பிஹெச்டி ஆராய்ச்சி இந்த மாதிரி போகக்கூடிய கல்வியை சொல்லக்கூடிய இடம் அது. எதிர்பாராத பண வரவு, எங்கிருந்து பணம் வருதுன்னு தெரியாது, அது மாதிரி ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம வாங்கி போடக்கூடிய பொருள்கள், ஏதோ நேரத்தில் மிச்சம் காசு இருந்ததுன்னா ரெண்டு நகை நட்டை வாங்கி போடுவோம், ரெண்டு வெள்ளி பாத்திரத்தை வாங்கி போடுவோம், அல்லது வெள்ளி காசை வாங்கி போடணும் வாங்கி போடுவோம் இல்லையா? யார் யா இப்போல்லாம் நகை வாங்க முடியும், கிராம் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? ஏற்கனவே ஏதாவது வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அது வந்து இப்போது லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. உலோகங்களின் மூலம் லாபம் அடைவது, வாடகை மூலம் லாபம் அடைவது, ஆபரணங்களின் மூலம் லாபம் அடைவது, மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட ஒரு இணக்கமான உறவு, அவரால் ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு தன்மை. அப்பாவோட பிறந்த தம்பி, சித்தப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலை. ஒன்பதாம் இடத்துக்கு மூணாம் இடம்ல, அதனால் இதெல்லாம் வந்து பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம். அப்போ இந்த பாவகம் வந்து மேசராசிக்கு பாதகமான இடமாகவும் இருக்கு. சரராசிகளுக்கு பதினொன்றாம் இடம் தானே பாதகம். அப்போ இந்த பாதக ராசியில் இறங்கக்கூடிய ராகு லாபஸ்தானாதிபதியாக இயங்குவானா, பாதகஸ்தானாதிபதியாக இறங்குவானா? ரெண்டு அமைப்பில் இந்த ராகு செயல்படக்கூடிய ஒரு தன்மை. பொதுவாக இந்த ராகு தனித்த ராகுவாக இருக்கும் பொழுது ரெண்டையும் சரிசமமாக செய்வான்.
பாதகாதிபதியாகவும் செயல்படுவான், லாபாதிபதியாகவும் செயல்படுவான். உங்களுடைய தசையை பொறுத்து மேசராசி நேயர்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான தசை நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த ராகு ஒரு நல்ல அமைப்பில் கோச்சார கிரகமாக வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே கேது ஐந்தாம் இடம் அப்படின்றது பொதுவாக அது குழந்தைகள். அப்போ இந்த டைம் வந்து பிறக்க மேசராசி நேயர்களுக்கு வந்து குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தால் அந்த குழந்தை பிறப்பு அப்படின்றது வந்து தாமதமாகுமா அல்லது தடையாகுமா? கேதுவை பொறுத்தவரை தாமதம் இல்லை, தடை தான். அப்போ ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு மாலை போடுறது, ஒரு விசேஷத்துக்காக ஒரு விரதம் இருக்கிறது, அல்லது நமக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அதனால் விரதம் இருக்கிறது, இதனால மட்டும்தான் தடையாகுமே ஒழிய கேதுனால வந்து பிள்ளை பேர் அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கையாக தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்களாக ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அந்த தடையை உருவாக்கும். மற்றபடி பிள்ளை பேருக்கு அந்த இடத்துல தடை கிடையாது, தாமதமும் கிடையாது. அதனால் வந்து சார் எங்களுக்கு மேசராசி நேயர்கள் வந்து இப்போ தான் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம், டக்குன்னு ராகு கேது பயிற்சி வந்துச்சு, அஞ்சாம் இடத்துல கேது வந்துருச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் வந்து பின்னால் தள்ளி போகுமானா அதெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன த தடையை கொடுக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது ஒன்றும் பெருசாக வந்து பிரச்சனை தரமாட்டார். அதனால் அந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ஞாபக மறதியை தருவார். அதுதான் செய்வார். ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய கேது ஞாபக மறதியை செய்யக்கூடியவர். அப்புறம் வந்து இது பிரபஞ்சத்தை அறியக்கூடிய இடம், கல்வி. அதே மாதிரி வந்து புகழ், தனது புத்தி, சுய புத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். அதே மாதிரி தகப்பனாருடைய நல்ல காரியங்களை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம். அதே மாதிரி வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வை நிகழ்த்தக்கூடிய மனதை கொடுக்கக்கூடியது, அந்த அறிவை கொடுக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இங்கேயும் பணம் வரும், பண வரத்து அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி வீடு வாசல் இவைகளையெல்லாம் வந்து கொஞ்சம் பராமரித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் இந்த ஐந்தாம் இடம் தான். நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா வர்றதுனால இந்த வீட்டுக்கு வரக்கூடிய தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் இடம் தான். அப்போ இது எல்லாமே சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம். குலதெய்வத்தை சொல்லக்கூடியது, நமக்கு பிறக்கப்பட குழந்தைகளை சொல்லக்கூடியது, இது எல்லாமே சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம். அப்போ இந்த ஐந்தாம் பாவத்தில் வரக்கூடிய கேது நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? பொதுவாக இது திரிகோண ராசிகளில் ஒன்று. அப்போ கோண ராசிகளில் ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோண ராசியில் அமரும் கேது உங்களுக்கு எந்த மாதிரியான நிலைப்பாட்டை தரும்? இது ரெண்டே ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ஏழரை சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது விரயச்சனியாக வந்து உட்காந்துருக்கார். எதை விரயம் பண்ணலாம், எதை இவங்ககிட்ட பிடுங்கி வெளியே கொடுக்கலாம், எந்த மாதிரியான விஷயங்களை இவனை தொந்தரவு பண்ணலாம், சுப செலவுகளை செய்ய சொல்லலாமா, இல்லை விரய செலவுகளை செய்ய சொல்லலாமா, இல்லை பணமே இல்லாமல் இவன் போட்ட பணமெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரி செய்ய சொல்லலாமா அப்படின்ற மாதிரியான கணக்குகளெல்லாம் அவர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கார். நான் வந்து நான் கர்மக்காரகன். அப்போ கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னுமே வந்து நெருக்கமாக பிடிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த ராகு கேது பயிற்சியாக வரைக்குமே உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த கடுமையான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக இருந்தே இருக்கும். அதில் வந்து மாற்றமே கிடையாது. நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு பின்னால் தான் உங்களுக்கு வந்து அவர் குடுகுடுப்பக்காரன் சொன்ன மாதிரி நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது அப்படின்ற மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய லாபஸ்தான லாப ராகுவால் மட்டுமே உங்களுக்கு நன்மை உடையுமே ஒழிய மற்றபடி வந்து இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இப்போ கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து ஆறு கிரகங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க இல்லையா, எந்த விதத்துலையும் பிள்ளையா ஒரு புண்ணியம் கிடையாது. இப்போ தான் சூரியன் மெதுவாக வந்திருக்கார் மேஷராசிக்கு. இப்போ சுக்கிரன் புதன் சனி ராகு இவங்கெல்லாம் அங்கே தான் உட்காந்துருக்காங்க. அப்போ இந்த சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய காம்போ சுக்கிரனோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு ரெண்டு ஏழுக்குடைய மாரகாதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷராசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை வந்து இந்த பதினஞ்சு எட்டுக்குள்ள ஒரு காட்டு காட்டிட்டு தான் அப்புறமா வந்து அவங்கவுங்க விலகி அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ இந்த பதினொன்றாம் பாவத்தில் சனி இருந்ததை காட்டிலும் ராகு இருப்பது சிறப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு, அருமையான ஒரு அமைப்பு. இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய தோஷத்தை கூட குறைக்கக்கூடிய அளவில் இந்த ராகு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக அருமையான உன்னதமான பலன்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறார். வேற ஒன்று அங்கே ஒன்று அவர் பெருசாக தவறுகள் செய்கிறதுக்கோ உங்களை வம்புக்கு இழுக்கிறதுக்கோ சிரமங்கள் கொடுக்கறதுக்கோ அந்த ராகு வந்து அந்த இடத்துல பயணப்பட்டவன் அல்ல, கடமைப்பட்டவனும் அல்ல. அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு உண்மையிலேயே லாபத்தை அள்ளித்தரக்கூடிய ராகுவாக இருக்கிறான். இப்போ தான் மேசராசிக்காரங்க மூச்சு விட போகிறீங்க. இதுக்கு முன்னால் வந்து மிகப்பெரிய கடுமையை அனுபவித்த ஒரு அமைப்பிலேயே இந்த மேசராசி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயே போயிருக்கு. ஏன்னா ராகு உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் வரும் பொழுது அடுத்து உங்களுடைய ராசிக்கு வந்து ராசியிலேருந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒன்றரை ஒன்றரை மூணு வருஷம் அப்படின்றது வந்து கடுமையான பணத்தட்டுப்பாடு, ரொட்டேஷன் கிடையாது. தொழிலில் வந்து மானம் அவமானம், சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சம்பந்தமே இல்லாமல் விபத்துக்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு, அதேமாதிரி அந்த விபத்துக்களால் வரக்கூடிய செலவினங்களை சமாளிக்க முடியாமல் மிக கடினமான சூழ்நிலைகளை உருவாக்கியவர்கள் இந்த ராகு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி. ரெண்டரை வருஷம் உட்காந்துருந்துருக்கார். அவருடைய சொந்த வீட்டில் நல்ல சப்பளங்கால் போட்டு மூலத்திரிகோணம் போட்டு உட்காந்து ரெண்டரை வருஷம் பாதகாதிபதியாக பாதகஸ்தானத்தில் அமர்ந்த சனி பல இன்னல்களை தந்து உங்களுக்கு மிக கடுமையான பலன்களை தந்தவனாகத்தான் சனி இருக்கான். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துல இருந்ததை காட்டிலும் இப்போ வந்திருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது பெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதில் வந்து நூறு சதம் கொடுக்கக்கூடிய கடினமான பலன்களை, அதாவது கும்பராசியில் இருந்து சனி உங்களுக்கு மேசராசிக்கு தந்த கடினமான பலன்களை காட்டிலும் மீனராசிக்கு வரக்கூடிய சனியினுடைய கடுமை சற்று கடுமை கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பெருசாக கடுமையை தர்றதுக்கு அவருக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. அந்த இடத்துல வந்து அவர் நியூட்ரல் ஆகிட்டார். ஏன்னா இங்கே வந்து மூலத்திரிகோணம் அப்படின்ற அமைப்பில் நல்லா ஸ்ட்ராங்காக, ஏன்னா ஒரு பாவகத்தில் அது பாதக பாவமாக இருந்து பாதகாதிபதி நிலைத்து வலுத்து நின்றால் அந்த இடத்துல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு படாத பாடுபட்டு போயிடுவாங்க. முதல்ல அந்த உசுருக்கு தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, எப்பா கொஞ்சம் விடப்பா நான் வந்து மூச்சு விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து கடுமையான கொடுமைப்படுத்தியவனாக சனி அந்த இடத்துல இருந்திருக்கான். நிறைய ஜோசியர்கள் என்னை மாதிரி நிறைய சொல்லியிருக்கீங்க, மேசராசிக்கு வந்து ஆஹா ஓஹோ அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு சனி பயிற்சி ஆகும்போது சொன்னீங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. யோசித்து சொல்லுங்கள். எப்போவுமே பலன்களை சொல்லும் பொழுது பகட்டுக்காகவும் வியூஸுக்காகவும் நம்மளுடைய விளம்பரத்துக்காகவும் யாருக்குமே வந்து இந்த பலன்களை சொல்லக்கூடாது. உண்மை என்னவோ அதை சொல்லி பழகுங்க. அப்போ தான் அவங்க வந்து சமாளிக்க முடியும். நேயர்களுக்கு உண்மை தெரியாமல் உடனே பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி வந்துட்டான், பாவம் பாவாதிபதி, அதாவது வந்து பாவ கிரகம் பதினொன்றில் உட்கார்றது சிறப்பு அப்படின்றது வந்து ஜோதிட விதி. எந்த பாவ கிரகம் உட்காந்துருக்கு அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். பாதகாதிபதியே பாவ கிரகமாகி பாவகிரகமே பாதகஸ்தானத்தில் உட்காரும் பொழுது நமக்கு அதுக்கு மேலே ஒரு உயிர் உயிர் பயம், பொருள் பயம், உறவு பயம், குடும்ப பயம், இதுகளெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து கடுமையான ஒரு விஷயத்தை வரும். கேட்டால் நெகட்டிவ் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. சார் முதல்ல வந்து சுதாரிக்கணும், அதுக்கப்புறமா தான் வந்து சுகமாக இருக்க முடியும். சுதாரிக்கலைன்னா சுகமாக இருக்க முடியாது. போய் விழுந்ததுக்கு மேலே முதலே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாது. அதனால் இந்த பதினொன்றாம் பாவத்தில் இருந்து செய்த பலனை, கடுமையான பலனை காட்டிலும் பன்னிரெண்டாம் பாவத்தில் சனியால் தர முடியாது. இது கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து சனியினுடைய தன்மை குறைந்திருக்கு. பொதுவாக வந்து இந்த ராகு கேது பயிற்சி அப்போ செவ்வாய் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து அவர் நீச்ச நிலையில் இருக்கார். அது மட்டும் கொஞ்சம் மைனஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து தெளிவான முறையில் செவ்வாய் சிம்மராசிக்கு வரும்பொழுது கேதுவோடு சேரக்கூடிய செவ்வாயும் ராகுவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து மிக தெளிவான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் உங்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பேறு, கல்வி, உயர்கல்வி, வேலையில் நல்ல தெளிவான முன்னேற்றம், புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனிதன் நண்பனாகவோ உறவினனாகவோ அல்லது அறிமுகமே இல்லாத ஒரு மாற்றான் ஒருவனால் உங்களுக்கு ஒரு உதவி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னாமே இப்போவுமே ஒரு தப்பு செஞ்சுட்டு இருக்கீங்க.
பதினொன்றாம் பாவத்தில் ராகு இறங்கின உடனே பெண்களால் பேராபத்து, பெண்களால் பேராபத்து. ஏயா துன்பம் பண்ணுறீங்க? ஏற்கனவே நொந்து நூலாக இருக்காங்க, அவங்ககிட்ட போய் மீண்டும் வந்து ஒரு பெண்களால் எந்திரிக்கிறதுக்கே வக்கில்லைன்னு சொன்ன மாதிரி, இங்கே ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி எந்திரிக்கிறதுக்கே வக்கு இல்லையா, இதில் ஏழு கொண்டாட்டியான மாதிரி தேவையில்லாத அந்த பகட்டான வார்த்தைகளை தவிர்த்து பல எங்கள் ஜோசியர்கள்லாம். பதினொன்றில் ராகு வர்றான். பதினொன்றாம் பாவம்ன்றது அபிலாசைகள். அந்த அபிலாசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ராகு வர்றது நியாயம்தான். இந்த இடத்துல வந்து அபிலாசைகள் தோன்றும். ஏன் பெண்களால் பெண்களை பற்றி அபிலாசைகள் தான் தோன்றணுமா? ஏன் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் ஒரு அபிலாசை வர வேண்டாமா? நான் வீடு வாங்கலாம் அப்படின்ற ஒரு அபி அபிலாசை வர வேண்டாமா? ஒரு படிப்பு படிக்கலான்ற ஒரு அபிலாசை வர வேண்டாமா? என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற அபிலாசை ஒரு தந்தைக்காக ஒரு நாற்பது வயசில் நான் பெரிய படிப்புக்கு போகணும் அப்படின்ற ஒரு அபிலாசை வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசில் பட்டய படிப்பு வாங்கக்கூடிய ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசில் அந்த அபிலாசை வரலாம். படிப்பில் ஏன் இந்த அபிலாசை தான் வரணுன்ற மாதிரியா? எதுக்கு இந்த வியூஸ்க்காக தேவையில்லாத இந்த மாதிரி நாடகங்களெல்லாம் ஆடிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நிறைய பார்த்து பார்த்து எனக்கே அதை துப்பலாம் மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப மோசமாக வந்து இந்த ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்ருக்கீங்க எல்லா சேனல்ஸ்லேயும். முதல்ல தவிருங்க. ஜோதிடத்தை வந்து ஜோதிடமாக பாருங்கள், சாஸ்திரத்தை சாஸ்திரமாக பாருங்கள், பணம் பண்ணக்கூடிய விஷயமா பார்க்காதீங்க. அதனால் அந்த அபிலாசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அது உண்மையாக நடந்தால் அந்த இடத்துல ராக வரும் பொழுது கொஞ்சம் சபலம் தட்டக்கூடிய ஒரு எண்ணங்கள் வரும். இங்கே கேது அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கான். ஞானம், தெய்வீகம், பூர்வ புண்ணியம், கர்மா, பிரபஞ்சம், இதை அறியக்கூடிய இடத்துல கேது உட்காந்துட்டு இருக்கான்றதவே மறந்துட்டீங்க எல்லாருமே. அவன் எல்லாத்தையுமே மட்டுப்படுத்தி உட்காந்துருவான். நல்ல மெடிடேஷன் பண்ண சொல்லுவான், நல்ல தெய்வ சிந்தனையை கொடுப்பான், நல்ல தெய்வ வழிபாடு கொடுப்பான். அந்த வழிபாட்டில் வந்து நல்ல மகோன்னதமான அறிவு சிந்தனையை கொடுப்பான். ஏன்னா பதினொன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு வந்து கேது ஹெல்ப் பண்ணணும், அவங்க படிக்கணும், மெமரி பவர் அதிகமாகணும், படிப்பு வந்து அதிகமாகணும், குடும்பத்தில் வந்து நல்ல சூழ்நிலையை உருவாக்கணும், வருமானத்தை அதிகப்படுத்தணும். அந்த வருமானத்தை அதிகப்படுத்தி நம்ம குழந்தைகளுக்கு, பெற்றவங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, நம்ம கட்டிக்கிட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்மையை தரக்கூடியவனாக இந்த ராகு செயல்படணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நூற்றி ஐம்பது டிகிரி சார், மறந்துட வேண்டாம். முதல்ல வந்து பதினொன்றாம் இடத்துக்கு ராகு வந்த உடனே ஒரு பெண்ணால் உங்களுக்கு பேராபத்து, ஒரு ஆள் வரப்போகிறாரு, இங்கே வந்து உங்களை பூரா எல்லாத்தையுமே கெடுக்க போகிறாரு, முடியல. அப்போ இந்த கேதுனுடைய தொடர்பும் ராகுனுடைய தொடர்பும் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே கேது இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். இவர் திரிகோண ராசிகளை தொடர்பு கொள்கிறார். ஒன்று அஞ்சு ஒன்பதை கேது தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு மனிதன் தவறு செய்வதற்கு எந்த விதத்திலும் வாய்ப்பில்லை.
நீங்கள் ஒன்று அஞ்சு ஒன்பது ராகு தொடர்பு கொண்டானா கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து செயல்களும் பெண்களால் வேதை, ஆண்களால் வேதை. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுக்குவாங்க, இவங்க ரெண்டு பேரும் கள்ள உறவுல வருவாங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து புருஷனை விட்டு போட்டு வேறு பொண்டாட்டி கட்டுவாங்க, இந்த புருஷனை விட்டு இந்த பொண்டாட்டி விட்டு போட்டு வேறு. என்னையா பேசிகிட்டு இருக்கீங்க? கொடுமை பேசிகிட்டு இருக்கீங்களே, நல்லதை பேச மாட்டீங்களா? அப்போது ஒன்று அஞ்சு ஒன்பதை வந்து கேது தொடர்பு கொள்ளக்கூடிய காலம் அப்படின்றது வந்து இந்த ஒன்றரை வருஷம் அழகாக அருமையாக தெய்வ சிந்தனையோடு குடும்ப முன்னேற்றம், படிப்பில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, இதையெல்லாம் செய்யக்கூடியவனாக கேது இருக்கிறான். இங்கே பதினொன்று மூணு ஏழை ராகு தொடர்பு கொள்கிறார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அபிலாசைகளை சொல்லக்கூடிய இடம். மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது முன்னேற்றத்துக்கு எடுத்துக்கங்க. ஏன் சிற்றின்பத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க? முன்னேற்றத்துக்கு எடுங்க. நீங்கள் சொல்கிறபடி தாங்க பின்னால் வருவங்க நடந்துக்குவாங்க. நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பொண்ணு வரும் போல் இருக்கு நம்ம பார்த்து அப்படின்னு சொல்லி அவங்க தேட மாட்டாங்களா? அப்போ முன்னேற்றத்தை எடுத்துக்கங்க, சிறு காதல் எடுக்காதீங்க. சிறு தூர பயணத்தை எடுங்க, அதில் இடமாற்றத்தை எடுங்க. நல்ல ஒரு கல்வியை நோக்கி போகிற மாதிரி, நல்ல இடங்களுக்கு போகிற மாதிரி, நல்ல தெய்வீக சிந்தனை உள்ள இடத்துக்கு போகிற மாதிரி மூன்றாம் இடத்தை எடுங்க. அதுக்கான பலனை சொல்லுங்கள். ஏழாம் இடம் சமுதாயத்தை எடுங்க, நட்புகளை எடுங்க, கூட பிறந்த சகோதரிகளை எடுங்க, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களை எடுங்க, நட்புகளை எடுங்க, கூட்டாளிகளை எடுங்க, கணவன் மனைவி எடுங்க. இதை எடுத்து பலன் சொல்லி பழகுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த உல்டாவான ப பலன்களை மட்டும் எடுத்து சொல்லி ஏன் பாவம் இருக்கிறவங்கள வந்து கெடுக்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஓகே, ஆக மொத்தம் ராகு தொடர்பு கொள்ளக்கூடிய இடம் அப்படின்றது வந்து மூணு பதினொன்று அப்படின்ற பணவரஸ்தானத்தை தொடர்பு கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது லாபஸ்தானத்தையும் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரைமறைவு ஸ்தானத்தையும் அவன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றதுனால இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ராகுவினுடைய அமைப்பு உங்களுக்கு லாபத்தை தந்து கல்வியினுடைய மேன்மையை சுட்டிக்காட்டி நல்ல வழியில் உங்களுக்கு கொண்டு போவார். கண்டிப்பாக வந்து ஏழரை சனியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி உங்களுக்கு பெருசாக வந்து பாதிப்பை தரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு அவர் வந்து அவரோகணத்தில் வந்துட்டு இருக்கார் மேசராசியை நோக்கி. அப்போ அவரோகணத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய ராசி உங்கள் ராசியில் வந்து நீச்சமடையக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த ராசியில் வந்து நீச்சமடையக்கூடிய அமைப்பாக வரக்கூடியது அப்படின்றது வந்து இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே காலிலேருந்து ரெண்டரை வருஷத்துக்கு பின்னால் தான் வரக்கூடியது. அப்போ இங்கே பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு, இதற்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கான். இவன் செய்யக்கூடிய செலவு காட்டிலும் இவன் கொடுக்கக்கூடிய லாபம்ன்றது வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா? பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா அடுத்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்றது, லாபத்தை பெருக்கக்கூடியவன், அதிகப்படியான படிப்பை தரக்கூடியவன், அதிகப்படியான வாய்ப்பை தரக்கூடிய ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அதாவது ஒரு கிரகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ இது இதை சமாளித்து தான் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு தர வேண்டிய கெடுபலன்களை தரணும். அதனால் சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து பெருசாக உங்களுக்கு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய ராகு அந்த இடத்துல குரு வந்து உட்காந்துடுறாரு. உங்களுக்கு பாக்கிய விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மூணில் போய் உட்கார்றாரு.
அரைமறைவு ஸ்தானம், உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல போய் உட்கார்றாரு. அந்த இடத்துல உட்காரும் பொழுது இந்த ராகுவால் வரக்கூடிய நன்மை பல மடங்கு அதிகமாகும். அப்போ குருவின் தன்மையோடு ராகு தெளிவான நன்மையை தரக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ வந்து குரு பார்க்கறதுனால ராகு பாதகத்தை இழைப்பவனாக இருக்க போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அந்த லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்தை மட்டுமே இந்த ராகு கொடுப்பான் அப்படின்றத வந்து உங்களுக்கு நிதர்சனமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. அப்போ உங்களுக்கான வழிபாடு அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும் இல்லையா? நித்திய வழிபாடு அப்படின்றத நம்ம எடுக்கணும். பொதுவாக ஒருத்தருக்கு ஒரு ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ பயிற்சி ஆகும் பொழுது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து நம்மளுடைய ராசிக்கு எந்த இடத்துல மாறுது அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக அதற்கான வழிபாடுகளும் நல்ல நேர்த்தியான உணவு முறைகளும் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக அது முடியக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான நேரங்களில் நம்ம செய்யக்கூடியது ஆலய வழிபாடு. ஆலயத்தில் இருக்கிறவங்களுக்கு அன்னதானம். அதே மாதிரி ஏதோ ஒரு ஆலயத்தின் பெயரை சொல்லி, அல்லது உங்கள் குழந்தைகளுடைய பிறந்த நாள், அல்லது உங்களுடைய தந்தையாருடைய பிறந்த நாள், அல்லது உங்களுடைய பிறந்த நாள், இதற்கு முடிஞ்ச அவங்களால ஒரு பத்து பேர்த்துக்கு இருபது பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதுதான் செய்யக்கூடியது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விரயம் பண்ணுறான் அப்படின்னா அந்த விரயம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரொம்ப அறிவாளித்தனமாக ஜோசியர்கள் சொல்லக்கூடியது, ஒரு வீட்டை வாங்கு, இந்த வீட்டை விற்றுட்டு அந்த வீட்டை வாங்கு. இது யாருக்கு லாபம்? புரோக்கருக்கு லாபம், வீடு வாங்கி விற்கிறவனுக்கு லாபம், ப்ரொமோட்டர்ஸ்க்கு லாபம். அந்த ப்ரொமோட்டர்ஸுக்கு தான் லாபம் கொடுக்குறாங்களோ ஜோசியர். அவங்க அந்த நேரத்தில் வந்து ரெண்டு புரோக்கர்களை அவங்க கைவசம் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த ஆளுக்கு வந்து இந்த மாதிரி நேரம் இருக்குதப்ப நீ இப்போ அதை விரயச்சனிக்கிறது அப்படி கிடையாது சார். முழுமையாக அது விரயமாயிரணும், நம்ம கைக்கே வரக்கூடாது. புரியுதா? அப்போது இந்த மாதிரி விரயமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நாலு பேருக்கு சாப்பாடு போடுங்க, உங்கள் பணத்துக்கு கைக்கே வராது. அதுதான் விரயச்சனி. உண்மையான விரயங்கிறது அதுதான். மற்றபடி வந்து ரியல் எஸ்டேட்டில் வந்து நீங்கள் ஃபண்டிங் போடுறதெல்லாம் விரயமாகாது. நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க. ஏழரை சனி பன்னெண்டு இடத்துக்கு எந்த ராசிக்கு பன்னெண்டுக்கு வந்தாலும் நல்ல ஜோசிகாரங்கெல்லாம் தெளிவாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புரோக்கர்களை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி இவருக்கு வந்து இந்த மாதிரி விரயமாக போகுது, இந்த மாதிரி இந்த விரயச்சனி பண்ணணும், இந்த வீட்டை வாங்குறவன் அந்த வீட்டை வாங்குறவன் அந்த வீட்டை வாங்குறவன் இந்த வீட்டை வாங்குறவன் எல்லாம் கூட்டி வச்சு உட்கார வச்சு இங்கே ஒரு பர்சன்டேஜ் பேசி நீ வியாபாரத்தை முடிச்சுக்க, எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுங்க. ஜோசிகாரங்க இப்படி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கையை விட்டு வெளியே போயிடணும், மீண்டும் திரும்பி வரக்கூடாது. இப்போ ஒரு வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்கினா இந்த வீட்டை விற்றுட்டாங்களே, இது விரயமாகி போச்சான், அடுத்த வீடு வாங்கிட்டாங்களாம். அப்போ விரயச்சனியில் காடு விற்கிறது, வீடு விற்கிறது, இதெல்லாம் செய்கிறது அப்படிங்கிறது. நல்ல ஒரு கல்யாண தரத்தில் ஒரு குழந்தை இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணி வைங்க, ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க, மொய் எழுதாதீங்க. இதுதான் விரயச்சனி.
உங்கள் பிறந்த நாளுக்கு நூறு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள், அதுதான் விரயச்சனி. இதை விட்டுட்டு அதாவது பொருள் மேலே பொருள் சேர்த்துறதுக்கு பேர் விரயச்சனி இல்லை. அங்கே தான் அடியே விழுகுது, அங்கே தான் அடி வாங்குது. அப்படியெல்லாம் இப்போ செஞ்சீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா தெளிவாக கணக்கெடுத்து சனிக்கிட்ட கொடுத்துருவார், வேறு ஏதோ ஒன்றில் பிடுங்கி விட்ருவாங்க. அதனால் தெளிவான முறையில் அழகான அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புண்ணியமான காரியத்தை பண்ணினீங்க அப்படின்னா இந்த லாப கேது பஞ்சம சாரி லாக லாபராகு பஞ்சம கேது உங்களுக்கு நன்மை தருவார் சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சேர்க்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.